விநாயகர் ஏன் சந்திரனுக்கு சாபம் கொடுத்தார்? விநாயகர் வயிறு நிறைய மோதகங்களை உண்டு மீதமிருந்த பலகாரங்களை எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி நடந்தார். மெதுவாக அடியெடுத்து வைத்து திடீரெனத் தடுக்கி விழுந்தார். பலகாரங்கள் எல்லாம் நாலாபுறமும் சிதறின. யாராவது பார்த்துவிட்டார்களா என அஞ்சி சுற்றிலும் திரும்பிப் பார்த்தார். நள்ளிரவு என்பதால் ஒரு உயிரினம் கூட விழித்திருக்கவில்லை. சிதறியவற்றைப் பொறுக்கி நிமிர்ந்த விநாயகர் வானில் சந்திரனை பார்த்தார். அவன் கேலியாகச் சிரித்துக் கொண்டிருந்தான். இதைக் கண்ட கணேசனுக்கு உறக்கக் கோபம் பற்றிக் கொண்டது. என்னை பார்த்துச் சிரிக்கிறாயா என்று கேட்டார். சந்திரனும் சிரித்தபடியே, பெரிய தொந்தியும் யானை முகமும் கண்டவுடன் சிரிப்பு தாங்கவில்லை என்றான். பிள்ளையாருக்கு உச்சி வெடித்தது. நீ செய்த தவறுக்கு இனி வானில் தோன்றாமல் மறைந்து போ என்று சாபமிட்டார். உடனே வானம் இருண்டது. தன் தவறை உணர்ந்த சந்திரன் மன்றாடி மன்னிப்புக் கேட்டான். கோபம் தணியாத விநாயகர், இன்று முதல் பதினைந்து நாட்கள் நீ மெலிந்து முழுமையாக மறைவாய். ஒரு நாள் முழுக்க அண்டகாரனாயிருப்பாய். அடுத்த பதினைந்தில் வளர்ந்து முழுச்சந்திரனாய் ஒளிர்வாய். ஆனால் அதுவும் ஒரு நாள் மட்டுமே என்று சாப விமோசனம் அளித்தார் விநாயகர். பிடித்தவர்களே, நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.